வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இது நூற்றி நாற்பதாவது புகழாகும். திருச்செந்தூர் முருகனை பற்றிய பாடலாகும். தன தன தனன தனத்த தாத்தன தன தன தனன தனத்த தாத்தன தன தன தனன தனத்த தாத்தன தந்ததானாம். ஒளி விழி அழகு தனக்குள் காட்டிடும் வடிவது பழக இனித்து பூத்திடும் ஒரு விழி விடயம் உரைத்து கூப்பிடும் மங்கையாலே. உலகிது சுழல மயக்க காற்றுடன் உயிரிது மகிழ சுவர்க்க கோட்டையும் உறவினில் அரிய தவத்து காட்படும் அஞ்சலாலே. துளிவிடம் அமுத குடத்தில் தாக்கிய செயலென நினைவு சனத்துட் பார்த்திட துறவர கனவு தனித்து காத்திட துன்ப வாழ்வே. தொடர்பென அழிவு தொகுத்து தூக்கிட நமனுயிர் இழிவு வகுத்து தாக்குதல் துயர் நர இடையில் முன் அருட்பற்றாற்றலில் என்கண் வாராய். குளிர்மிகு மழகு வனத்துட் பாட்டிசை புரிகிற சிறிய குருத்தி கேட்டிட குணமொழி அருளி வணக்கத் தோற்றமும் ஒன்றும் லோலாம். குகநம குகநம பத்தி தோத்திரம் அரணவர் புரிய கருத்துக்கேற்றொரு குருகிரி மலையில் முதற்சொல் சாற்றிய செந்தில் வாழ்வே. வழியென உலவு மறக்க கூட்டமும் அடியுடன் அடிய பதித்து கூத்தது வர வர அமரும் அழித்து போற்றிய உம்பரோடே. வழி வழி நியதி நிலைக்க காட்சியும் அடியரில் அமைதி சுரிக்க சாட்சியும் வகையுடன் ஒழுக பொறுப்பி பொய்த்திகழ் தம்பிரானே. வழி வழி நியதி நிலைக்க காட்சியும் அடியரில் அமைதி சொலிக்க சாட்சியும் வகையுடன் ஒழுக பொறுப்பிற் பொய்த்திகழ் தம்பிரானே. முருகா முன்வா.